நம்முடைய திரைக்கலை நாயகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் அவருக்கே உரிய நடையில் மிக இயல்பாக ஒரு திரைக்கலைஞர் எவ்வாறு எத்தகைய உடல் மொழியோடு பேச முடியுமோ அப்படி நம்மை எல்லாம் கவர்ந்த கவரக்கூடிய வகையிலே உரையாற்றி அமர்ந்திருக்கிறார். அவரை நான் பெங்களூரிலே சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்தது. பெங்களூரில் இருந்து நம்முடைய தோழர்கள் பெங்களூர் ரவி, நம்முடைய மகானந்த், வெங்கடேஷ் போன்ற தோழர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். எதேச்சையாக சொன்னேன், இங்கேதானே இருக்கிறார், அவரை பார்த்து சில நிமிடங்கள் பேச விழைகிறேன், அவருக்கு ஏதேனும் நிகழ்ந்து விடுமோ என்கிற அச்சம் எனக்கு இருக்கிறது. சனாதன பயங்கரவாதி.